தற்போது ராமர் கோவில் பற்றி மிகப்பெரிய உண்மை ஒன்றை வெளியிட்டுள்ளார் Annamalai அவர்கள். ராமர் கோவில் திறப்புக்கு நீங்கள் ஆதரவு என்றால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்துவிட்டு பாருங்கள். ஷேர் செய்து உங்களைப் போல் இரண்டு நபர் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள உதவுங்கள்.
சகோதர சகோதரிகளே, இன்று ராம பெருமானுடைய குழந்தை ராமருடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு Ayodhaya விலே இன்னும் சற்று நேரத்திலே நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு அரசு சர்வதிகாரமாக இதை தடுப்பதற்கான பல முயற்சிகள் இறங்கியதை அடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல இரண்டு இடத்திலும் கூட எமர்ஜென்சியா நாம ரிட் பெட்டிஷன் போட்டு போயிருக்கோம். இன்று காலை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதிலே தனியார் இடத்துல நடத்தக்கூடிய எந்த நிகழ்வுக்கும் அனுமதி தேவையில்லை. தனியார் மண்டபமாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுமதி தேவையில்லை. ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை லைவ் பிராட்காஸ்ட் பண்ணலாம், டெலிகாஸ்ட் பண்ணலாம், அனைவரையும் பார்க்கலாம் என்று மிக தெளிவாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இன்னைக்கு ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த கேஸ்ல காலையில நம்முடைய மத்திய அரசு சார்பாக துஷார் மேத்தா அவர்கள் அப்பியர் ஆனாங்க. அதே போல மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள், இந்த நிகழ்வுக்கு தடை எதுவும் இல்லை. மாநில அரசு சார்பாக ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் அவர்களும் மாநில அரசு தடை செய்யவில்லை என்று சொல்லியிருந்தார். நமக்கு தெரியும், மாநில அரசு வாய்மொழியாக பல இடத்துல தடை போட்டிருக்காங்க, காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் காவல்துறை தடை செய்த சில ரெப்ரசன்டேஷனை பார்த்துட்டு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இங்க மைனாரிட்டி இருக்கிறாங்க, அதற்காக பிராண பிரதிஷ்டை நிகழ்வை பார்க்க முடியாதுன்னா அது தவறு. துஷார் மேத்தா அவர்கள் அப்பியர் ஆகி இந்த மாதிரி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லா இடத்திலும் பொருந்தும், அது மிக கடுமையாக உச்சநீதிமன்றம் அதை செய்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார்கள். சோ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. யாரும் எந்த காரணத்திற்கும் எதையும் தடுக்க கூடாது. அதே நேரத்தில் தமிழக அரசு தடுக்க நினைத்தால் அது ஓரல் ஆர்டராக இல்லாம ரிட்டன் ஆர்டரா, ஸ்பீக்கிங் ஆர்டரா இருக்கணும். அப்படி ஏதாவது வயலேஷன் இருந்ததுன்னா மறுபடியும் இதை நாங்கள் விசாரிப்போம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. சோ சகோதர சகோதரிகளே, எங்கேயும் யாரும் நம்மை தடுக்க முடியாது. அனைத்து இடத்திலும் கூட தனியார் மண்டபத்துல, தனியார் கோவில்ல நாம் நடத்தக்கூடிய நிகழ்வு முழுமையாக முழுமையாக நாம் அதை கண்டுகளிக்கலாம், பிராட்காஸ்ட் பண்ணலாம். எந்த காவல்துறை வந்து தடுத்தாலும் கூட நீங்கள் செவி சாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அரசு சார்ந்த அறநிலைத்துறையில நாம் செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. தகவல் தெரி தெரிவிக்கணும், எழுத்துப்பூர்வமாக அதை நடத்தணும். ஆல்ரெடி நம்ம தெரிவிச்சிட்டோம். ஆனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் யாரும் யாரையும் தடுக்க முடியாது. மிகச் சிறப்பான அந்த நிகழ்வு அடுத்த ஒரு மணி நேரத்தில் நடக்க இருக்கிறது. நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும். ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு எமர்ஜென்சியா இருக்கிறனால இந்த வீடியோ பதிவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இதை எல்லோருக்கும் நீங்கள் பகிர வேண்டும். நன்றி, வணக்கம்.
பிரதமர் ஐயா Ayodhaya யில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன். நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல, விதேசத்துல கூட, வெளிநாட்டுல கூட எல்லாரும் ரொம்பவே ரொம்ப கூர்மையை கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
இதற்கான ஏற்பாடுகள் மக்கள், வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல, மக்களே அவங்களே அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து கோவில்ல போய் அந்த ராமநாம சங்கீர்த்தனம் வாங்க, பஜனைன்னு வாங்க, பல விதமா பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய கோவில்ல இருந்து அந்த காட்சியை காக்கல பாக்கணும் Ayodhaya யில அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நிறைய முயற்சி தானா எடுத்தாங்க, மக்களா எடுத்தாங்க. ஆனா நான் வந்து இறங்கினது நேத்துக்கு ராத்திரியில இருந்து நான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, இது எங்க கட்சிக்காரங்கன்னு மாத்திரம் இல்ல, பொதுமக்கள் கூட நிறைய பேர் எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அனுமதி கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கொடுக்காம நம்ம லெட்டர் அப்படியே இருக்குது, நான் மறுக்கலையேங்கிறாங்க. ஆனா நாங்க ஒருவேளை அங்க போட்டு ஜமக்காலம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு, ஒரு சின்ன மேடையை போட்டு பாடுறதுக்கு, இல்ல அதுக்கு ஒரு மைக்க வைக்கிறதுக்குன்னு ஏற்பாடு பண்ண போனா போலீஸ நிக்க வச்சு எங்களை மிரட்டுறாங்க. இது நான் சும்மா அவர் வேணா சொல்லலாம் தாராளமா, பொய் வதந்திய சொல்லிட்டாங்க, ஒரு பொறுப்புள்ள இருக்க இருக்கக்கூடிய அமைச்சர், மத்திய அமைச்சர் சொல்லலாமா அப்படி? இல்லைங்க, நான் அவ்வளவு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தலையிட மாட்டேன். ஆனா எனக்கு வந்தது நின்ன நேத்துக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டினியூஸா போன், அம்மா எங்களை பண்ண விடல, அம்மா என்ன பண்ண விடல, எங்க கட்சிக்காரங்க இல்ல பொதுமக்கள் கூட. ஏன் நான் காஞ்சிபுரத்துல முன் அறிவிச்சுட்டு என்னுடைய ப்ரோக்ராம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்துட்டு விவரமா நான் இங்க இங்கெல்லாம் போக போறேன்னு சொல்லி அவங்களுக்கு கிட்ட போட்டு அவங்களும் அந்த என்னுடைய ப்ரோக்ராம் ஷெடியூல காஞ்சிபுரத்துக்கும் கொடுத்து அனுப்பி எல்லாம் நடக்குது. ஆனா நான் கலந்துக்க வேண்டிய அந்த இவெண்ட்ல கூட டிவியை வச்சு பிஎம் நடத்தக்கூடிய Ayodhaya விவகாரத்தை நீங்க பாக்குறதுக்கு இல்ல, கலப்பு அங்க இருந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நின்னு அங்க நின்னுகிட்டே எல்லாரையும் மிரட்டினார். அவங்க நிர்வாகிகள் எனக்கு போன் பண்ணாங்க, நான் நீங்க கூப்பிடுறீங்கன்னு வரேங்க, நான் என்ன பண்ண முடியுதுன்னு அவங்கள கேட்கவும் கேட்டேன். ராத்திரி வரைக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போல. வரிசை அந்த நிர்வாகிகள் கலெக்டரோட எஸ்பியோட அந்த அடிஷனல் எஸ்பியோட வரிசையா எல்லாரோடையும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்றது என்ன, உங்களுக்கு ரிஜெக்ஷன் லெட்டர் வரலையே, அதனால நீங்க வேணா பண்ணிக்காங்க, அதாவது வேணா பண்ணிக்காங்க, ஆனா கையில லெட்டர் இல்ல, அது பொது இடம், அங்க பண்ணக்கூடாது, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். சரிங்க, கோவிலுக்கு போனான்னா கோவில்ல பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி உத்தரவு வந்துருச்சுன்னு நான் உங்களுக்கு வேணா அந்த எத்தனை இடத்துல இருந்து வந்திருக்குன்றதை படிச்சு காட்டுறேன். வேற சரி, Give me that paper. இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நான் சும்மா நாலஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், நாலஞ்சு இடம் சொல்றேன். ஆனா அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய ட்வீட்லயே போய் பாருங்க, அவர் போட்டிருக்கிற ட்வீட்டு கீழவே அவருக்கு பதில் கொடுக்கறாங்க மக்கள். ஐயா அதை பாருங்க, நிராகரிச்சு எனக்கு லெட்டர் வந்துருச்சு, இது என்ன அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாரு, இன்னொருத்தர் கேக்குறாரு, மூணாவது ஆள் கேக்குறாரு, நாலாவது ஆள் கேக்குறாரு. நான் வதந்திய பரப்பலைங்க. இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு, நேத்து காலையிலயா அது பேப்பர் தினமலர்ல, இன்னைக்கு காலையிலயா நேத்தா? இன்னைக்கு காலையில எனக்கு பதில் கொடுக்கிறாரு அமைச்சர், வதந்திய பரப்பாத அப்படிங்கிறார் அமைச்சர். ஒரு பத்திரிகையாளர், நீங்க எல்லாரும் பத்திரிகையாளர் தான், ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி, மீதி பேர் சொன்னா வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு? இல்லைங்க, நான் அந்த நீங்க பத்திரிகையாளர் பொறுப்போட போட்டிருக்கணும், நீங்க இப்படி போட்டது தப்பு, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன், அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க, நீங்க கோவில்ல போய் இத கொண்டாடணும்னு விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கோங்க, எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? அது சொல்லல. இப்போ போலீஸ் நிக்கிறாங்க. அதாவது அறநிலைத்துறை, ஹிந்து அறநிலைத்துறை, ஹிந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போகணுமா? அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ வச்சுக்கிட்டு கேட்டா நியாய பிரகாரம் எங்கம்மா லெட்டரு நிராகரிச்சேனா மறுத்தேனான்னு கேக்குறது அது வழியே இல்ல அவங்களுக்கு. அவங்க மறுக்க மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டாங்க, லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க. ஆனா சில பேருக்கு மறுத்திருக்காங்க. ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவிய போடாத, கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத.